பிரான்ஸ் பாடசாலைகளில் ஆயுத கலாச்சாரம். பாடசாலைகளில் பாதுகாப்பு அதிகரிக்க வேண்டும், எதிர்க்கட்சிகளின் எதிரொலி. நேற்றைய நோந்து பாடசாலை தாக்குதல்களைத் தொடர்ந்து கொலேஜ் மற்றும் லிச்சேக்களில் பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் எனவும் அதற்கான திட்டத்தினை ஒரு மாதத்திற்குள் வழங்குமாறும் உள்துறை அமைச்சரிற்கு பிரதமர் ஆணையிட்டுள்ளார். கொலேஜ் லிச்சேக்களில் ஆயுத கலாச்சாரம் 2024ஆம் ஆண்டிலிருந்து 15% அதிகரித்துள்ளதாக கல்வி அமைச்சர் எலிசபெத் பேரன் தெரிவித்துள்ளார். பாடசாலைகளில் விமான நிலையம் போல் பாதுகாப்புக் கடவை போர்டிக் டெ செக்யூரிட்டே வைக்க வேண்டும் என பிரதமர் கூறியமை பெரும் எதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அத்தோடு கொலேஜ் லிசே வாசல்களில் மாணவர்கள் குவிந்து வரிசையில் நிற்க நேரிடும். அதுவே அவர்கள் மீதான தாக்குதலிற்கு வழிவகுக்கும். இதுவே சக மாணவர்கள் மீதான தாக்குதல்களையும் அதிகரிக்கும் என பல எதிர்க்கட்சிகள் பிரதமரின் பாதுகாப்புக் கடவை திட்டத்தினை கடுமையாக எதிர்த்துள்ளனர்.